போப் பிரான்சிஸ் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மறைந்து இந்த உலகத்தையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தினார். அவரின் மறைவு உலகத்தையே பாதித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்றால் அமைதியை விரும்புபவர்கள் அவர்கள். ஜீசஸ் அவர்களின் நேரடி தூதர், ஜீசஸிடம் நேரடியாக பேசக்கூடியவர் போப்பாண்டவர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்பேற்பட்ட போப்பாண்டவர் அவர்கள் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேல் காசா யுத்தத்தை கடுமையாக கண்டித்தார். தனது கடைசி ஆசை காசா மக்களின் அமைதி, அவர்கள் நலமுடன் இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படையாக தெரிவித்தார். அப்படியாவது போர் முற்றுபெறும் என நினைத்தார். ஆனால் அந்த நம்பிக்கை நிராசையாகவே அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். அவரது பிரிவு நம் அனைவருக்குமே பெரும் துயரமாக அமைந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த போப்பு தேர்வு தேர்தல் முறையில்தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உலகம் முழுவதும் உள்ள கார்டினல்களுக்கு அந்த வாக்களிக்கும் தகுதி உள்ளது. அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்களது உலகத்திற்கான இயேசுவின் தூதர் போப் அவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அப்படி அவர்கள் தேர்ந்தெடுத்தவுடன் அவர்கள் இருக்கும் மாளிகையில் கரும் புகையை வெளியேற்றினார்கள் என்றால் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற அர்த்தம். இரண்டு நாட்களுக்கு முன்பு கரும் புகையை வெளியேற்றினார்கள். அப்போது இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற செய்தி பரவியது. நேற்று வெண்புகை வெளியேறியது. அதன் மூலம் புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்பது உறுதி செய்யப்பட்டது. இன்று நம் அனைவருக்கும் புதிய போப் காட்சி கொடுத்தார். அவரின் முதல் உரை என்னவென்றால், உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும். இதுதான் தேர்ந்தெடுக்கப்படும் அனைத்து போப்புகளின் எண்ணமும். ஆனால் இந்த உலகத்தில் அமைதி என்பது எட்டா கனியாக தான் உள்ளது. புதிய போப் அவர்களின் பெயர் என்ன தெரியுமா? ராபர்ட் பிரிவோஸ்ட் தனது முதல் உரையை நிகழ்த்தினார். அதில் உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும் என்று தனது உரையை ஆரம்பித்தார். கடவுள் நம் அனைவரையும் நேசிக்கிறார். நாம் கிறிஸ்துவின் சீடர்கள். கிறிஸ்து நமக்கு முன் செல்கிறார். உலகத்திற்கு அவருடைய ஒளி தேவை. உண்மைதான், நிச்சயமாக தேவைதான்.
கிறிஸ்துவின் பார்வைப்படும் இடம் அமைதி தவழும் என்பது உண்மை. அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். எனவே அவருடைய கைகோர்த்து அவர் பின் செல்வோம் என கூறி அனைவரையும் ஆசீர்வதித்தார். உண்மையில் போப் அவர்கள் ஆசீர்வாதம் என்பது அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் உள்ளது என்றால் அது நாம் செய்த புண்ணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் ஒருபுறம் காசா இஸ்ரேல் வார் நடந்து வருகிறது, இன்னொரு புறம் பாகிஸ்தான் இந்தியா யுத்தம் ஆரம்ப நிலையில் இருக்கிறது. ஆனால் இவை இரண்டுமே தீவிரவாதத்திற்கு எதிரான போர் என்பது உண்மை. தீவிரவாதத்தை ஆதரிக்க முடியாது, அது எந்த உருவத்தில் இருந்தாலும். ஏனென்றால் தீவிரவாதிகளின் இலக்கு அப்பாவி மக்களை கொல்வது. அதை எவ்வாறு ஆதரிக்க முடியும்? அப்பாவி மக்களுக்கு பாதுகாப்பு அந்த இறைவன் தான். ஏனென்றால் யாரும் தனிப்பட்ட முறையில் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்படி இறைவன் இறைவனின் குழந்தைகளை காப்பது அந்த இறைவன் தான். ஆகையால் தான் தீவிரவாதிகளை அழிக்கும் வேலையை இந்த நாடுகள் செய்து வருகின்றன. ஆனால் மக்களுக்கு பாதிப்பு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று போப்பு கூறி அமைதி தவழட்டும் என்று ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த இவரது ஆசீர்வாதம் நிச்சயம் இந்த உலகத்தை அமைதி வட்டத்திற்குள் அடக்கும் என நாம் நம்புவோம். ஏனென்றால் இயேசுவின் நேரடி சீடர் போப் அவர்கள். அவர்களின் ஆசீர்வாதம் பலிக்கட்டும். மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த உலகத்தின் அனைத்து மக்களின் எண்ணமும். அதை ஒரு ஒரு அனைவரின் மனதாக பிரதிபலித்திருக்கிறார் புதிய போப் அவர்கள். அவர்கள் வாழ்க பல்லாண்டு. அவர்களின் சேவை அனைத்து மக்களுக்கும் கிடைக்கட்டும். ஜீசஸ்.